எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கல்பனா, Gardening 101லேருந்து. நம்ம ஃபெப்ரவரியிலேருந்து அந்த டெரகோட்டா பாட்டில் செஞ்சு வச்ச கம்போஸ்ட்டு அப்படியே இருக்குது. சரி, பின்ஸ் வந்து 4 பின் காலியாக இருக்குது. அதில் செடியை மாற்றி வைக்கலான்னு யோசித்தேன். மல்லிப்பூ நாற்று, சாமந்தி நாற்றெல்லாம் இருந்தது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான நம்ம மண்கலவை தேவைப்பட்டது. கம்போஸ்ட்டை வந்து மண்கலவையோடு சேர்த்து தனியாக பண்ணி வச்சுட்டோன்னா இது ஈஸியாக இருக்கும் செடியை மாற்றுறதுக்கு. ஒரே பின்னில் டம்ப் பண்ண வேணான்னு ஃபஸ்ட்டு ஒரு பின் எடுத்து, அதாவது ஃபஸ்ட் ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு ஒரு 4 நாளைக்கான காய்கறி வேஸ்ட்டை ஒரு பின்னில் போட்டு அதனோட கம்போஸ்ட்டையும் மண்ணையும் போட்டு தனியாக வச்சாச்சு. அதுக்கு மறுநாள் வந்து செகண்ட் வீக் ஆஃப் ஃபெப்ரவரியில் தனியாக 3 பின் இருந்தது. அதையும் எடுத்து அதில் மண், அதே ப்ராசஸ் க்ரீன் வேஸ்ட்டு, ப்ரௌன் வேஸ்ட்டை போட்டு கலந்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பின்னில் சேரக்கூடிய தினசரி வீட்டில் சேரக்கூடிய காய்கறி வேஸ்ட்டும் இந்த ப்ரௌன் வேஸ்ட்டையும் போட்டு கலந்து வச்சுட்டு வந்தோம். இதை வந்து நம்ம ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. எப்பயுமே நம்ம இந்த ப்ரௌன் வேஸ்ட்டையும் க்ரீன் வேஸ்ட்டையும் சேர்க்கும் பொழுது கம்போஸ்ட் பின்னை நல்லா கலந்து கொடுக்கணும். இல்லாட்டி புழு வச்சிடும், சரியாக டீகம்போஸ் ஆகாது. இது வந்து நல்லா டீகம்போஸ் ஆகிறதுக்கு எந்த ஒரு ஆக்டிவேட்டரும் நம்ம கடையிலேருந்து வாங்கி போட தேவையில்லை. நம்ம பழைய கம்போஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து போட்டாலே அது நல்லா மறிக்க தொடங்கிடும். அதாவது நம்ம போடுற பச்சை காய்கறியும் அந்த ப்ரௌன் பேப்பரும் நல்லா மறி தொடங்கிடும். இன்றைக்கி வந்து சாட்டர்டே. ஒரு வாரம் அதே மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருந்தோம். எல்லா பின்னும் ஒரு கால்வாசி அளவுக்கு ரொம்பிடுச்சு. அதாவது ஒரே பின்னில் போட்டிருந்தேன்னா ஒரு பின் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கும், ஃபில் ஆயிருக்கும். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி போடுறதால கால்வாசி அளவுக்கு இருக்குது. அதாவது என்ன இது மீன் பண்ணுறேன்னா டீகம்போஸ் ஆக ரெடி ஆயிடுச்சு. சரி, பால் வந்து தயிர் உர ஊற்றி வச்சு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சிடுச்சு. அதை கொண்டு வந்து வீட்டில் நல்லா மாடியில் எடுத்துகிட்டு வந்து டைல்யூட் பண்ணி இப்போ எல்லா பின்ஸ்லையும் போடுறேன். இதுதாங்க நம்ம டெரகோட்டா பின்னில் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வச்சிருந்த கம்போஸ்ட். ஒன்று வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு, இன்னொன்று வந்து முக்கால் பாகத்துக்கு இருக்குது. இந்த பெரிய டெரகோட்டா பின்னில் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ரீசனுக்காக அப்படியே ஃபுல்லாக வச்சுருக்கேன். நான் எடுத்து கார்டனுக்கு யூஸ் பண்ணவே இல்லை. இந்த டிசம்பர் மந்த்து, ஜான்வரி மந்த்து இதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காகவே நான் வந்து அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். யாருக்கு வேணுமோ எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வகையான உர தயாரிப்பு முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.